ஃப்ரிட்ஜில் சப்பாத்தி போட்டுட்டு மீதி கோதுமை மாவு இருந்துச்சுன்னா ஈஸியான கோதுமை சமோசா செய்யலாங்க. எண்ணெய் குடிக்காது, செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த மாவு கூலிங் குறைஞ்சதும் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிற வரையும் நல்லா பிசையணும். இந்த மாவை சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி வைக்கிறேன். இந்த உருண்டைகளை சப்பாத்தியாக தேய்க்கலாம். சப்பாத்தி மாதிரி திக்காக இல்லாமல் தின்னாக தேய்ங்க. சப்பாத்தியை தூக்கி பார்த்தா ரொம்ப ரொம்ப லைட்டாக இருக்கணுங்க. அந்த அளவுக்கு தேய்ச்சி வச்சுக்கிடுங்க. இப்போது எல்லா சப்பாத்தியும் மூணு பீஸாக நீள வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். மூணு பீஸாக கட் பண்ணும்போது நமக்கு சின்ன சின்ன சமோசா கிடைக்குங்க. உங்களுக்கு பெரிய சமோசா வேணும்னா ரெண்டு பீஸாக கட் பண்ணுங்கள். இப்போ எல்லா பீஸையும் தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். தோசைக்கல்லை சூடுபடுத்தி சப்பாத்தியை அதில் போடுறேன். சப்பாத்தியில் உள்ள ஈரப்பதம் குறையிற மாதிரி சூடுபடுத்தினா போதும். ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு சைடும் திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் வேக வைக்கிற சப்பாத்தியை. இப்போ சமோசா செய்கிறதுக்கு மேல் பகுதி ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிடலாம். எண்ணெய் சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்க்குறேன். மூணு இல்லை நாலு பெரிய வெங்காயம் சேர்க்குறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்க்குறேன். எல்லாத்தையும் வதக்குறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்க்குறேன். வேக வச்ச பச்சை பட்டாணி ஒரு கைப்பிடி, தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கறி மசாலா தூள், அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், கொத்தமல்லி இலை, இதை எல்லாத்தையும் சேர்த்து வதக்குறேன். மசாலாவுடைய பச்சை வாசம் போகும் வரை நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு தண்ணி ஊற்றி பசை கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ சப்பாத்தியை ஒவ்வொரு ரோலாக எடுத்து முக்கோண ஷேப்புக்கு வடிக்கிறேன். இதில் ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை ஃபில் பண்ணுறேன். மசாலா ஃபில் பண்ணியதும் இதில் உள்ள கேப்பை பசை கொண்டு முக்கோண ஷேப்புக்கு ஒட்டுறேன். இது மாதிரி எல்லா ரோலையும் முக்கோண ஷேப்புக்கும் செஞ்சு வைக்கிறேன். எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ந்ததும் சம்சாவை ஒன்று ஒன்றா போடுறேன். ரெண்டு பக்கமும் சம்சா கோல்டன் ப்ரௌன் வர வர நல்லா வேக வைக்கிறேன். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்கலை, நல்லாயிருக்கு. டீ டைமில் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.